Wow, brilliant எல்லாம் ஒட்டி கிடக்குது டீச்சர் பிள்ளைக்கு. இன்னும் பத்து நிமிஷமா நடந்து கொண்டிருக்கிறோம். பத்து நிமிஷமாய் நடக்கிறோம். இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, மரக்கூடுகளா. வணக்கம் உறவுகளே, நீங்களும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்க. நீங்களும் நல்ல சுகமாக இருக்கோம் சொல்லி கடவுளை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். நாளைக்கு அவர் எனக்கு ஸ்கூல் துவங்க போகுது. அப்போ அவருக்கு கொண்டு போய் கேக் கட்டெல்லாம் பண்ணுவோம்னு சொல்லிண்டு போயிட்டுருக்கிறோம். ஸ்கூலுக்கு இப்போ கேக் கட் போகிற வீடியோ, ஸ்கூல் அவர் போகிற வீடியோ, அதுகளெல்லாம் தொடர்ச்சியாக இந்த இதில் இந்த வ்ளாக்லேயே வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போக போகிறீங்க நீங்கள்? சொல்லுங்களேன், எங்கே போக போகிறீங்க? ஆ, கேக் கட் பண்ண போகிறீங்களா? Cake cut, black black car ஷாப்பிங்காக போக போகிறீங்க?
Shopping.
பிளாக் கார் ஷாப்பிங் போக போகிறீங்களா? இப்போ நாங்கள் கேக் கட் பண்ணிட்டு கேக் கட் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள்
Shopping. Car.
நாளைக்கு எங்கே போக போகிறோம்? நாளைக்கு ஸ்கூலா? நாளைக்கு அவர் எனக்கு டுமாரோ. ஹலோ, எங்கே பாருங்க அம்மாவை. டுமாரோ என்னது ஸ்கூலா பிள்ளைக்கு?
Shopping.
ஓ ரஃபிக் நாளைக்கு நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே School போக போகிறாரு.
Shopping.
என்னது நர்சரி தான் போகிறாரு. நாளைக்கு பெரிய ஸ்கூலில் இருக்கிற நர்சரிக்கு போகிறாரு. ப்ரைமரி ஸ்கூலில் இருக்கிற நர்சரிக்கு.
Look.
O ம் நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே என்னுடைய மகன் நர்சரி போகிறாரு.
Mommy, mommy.
நாளைக்கு யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுக்கொண்டு க்யூட்டா. என்ன குட்டியப்பா இப்போ தலைமையில் ஒட்டிட்டு ஓடிடுவோம்னுட்டு வலிக்கிட்டுட்டோம். கூட்டி கொண்டு போய்
Close.
மாமி க்ளோஸ் பண்ணனா ஒரு மாதிரி கேக் கட் பண்ணி கொண்டு வந்தாச்சு.
Again, again, again.
இங்கே பாருங்க, ஒரு இடத்துல நிற்கிறான். நாளைக்கு நீ பள்ளிக்கூடம் போக என்ன பாடுபட போகிற முதலியா கேக் கட் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இனி நாளைக்கு பள்ளிக்கூடம் ஸ்கூல் வழி கிடைக்கல, நர்சரி வழி கிடைக்கல,
And my mom.
வீடியோவை கண்டினியூ பண்ண போகிறேன். பரபரப்பாக ஸ்கூல் வலிக்கிட்டாச்சு காலையிலேயே. அந்த ஆள் பாருங்க, அவருக்கு அங்கே இருக்குதுங்க, அவங்க இருக்கிற பாருங்க. பெஸ்ட்டுகளை போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம் போட இல்லை. டக்குன்னு ஒரு பேன் கேக் மேக் பண்ணி ஆளுக்கு கொடுத்து போட்டு அள வலிக்கு தூவமாண்டு பேன் கேக் செய்ய வலிக்கிட்டு நீங்கள் பாருங்க. வாழைப்பழம், முட்டை, மா, சீனி, பால் எல்லாம் விட்டு ஒரு பேன் கேக்கை மேக் பண்ணுவோம் குயிக்காக.
தன்னை எடுக்க வேண்டாமா வீடியோ ஃபைனலாக அவரும் வந்துட்டாரு பேன் கேக் மேக் பண்ண. பேன் கேக்கை பாருங்க, நல்லா இருக்கு. பேன் கேக்கை கொடுத்துட்டு குயிக்காக வலிக்கிடுவோம். Agalyan ready to school. A black car வாங்க நாங்கள் போவோம்.
ஸ்கூல் முடிய போவோமா?
ம் வலிக்கிட்டாச்சு ஸ்கூலுக்கு.
தொடங்க வேணாம் car. Bye. First school, then bye. Okay? Daddy bye, daddy bye.
பயங்கர போராட்டத்துக்கு மத்தியில ஸ்கூலுக்கு வலிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். அம்மம்மா இன்னொரு போராட்டம் ஸ்கூலுக்கு வலிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். தான் எங்க போறோம்னு சொல்லி பார்ப்படுக்குது பாருங்க. செல்லக்குட்டி ஏ இதான் ஸ்கூலை விட்டு அவங்க அவனுடைய காரை பார்க் பண்ணி தான் வரணும். ஸ்கூல் வந்தாச்சு. ஐயா இறங்குங்க காரால. அப்பா ஏத்துவார் பிள்ளைய, வாரம் வெயிட் பண்ணுங்க. அப்பா அப்பா தூக்குவார். காரை பார்க் பண்ணிட்டு இப்ப நடந்து கொண்டு போக போய் கொண்டு இருக்கிறோம். ஏன் ஸ்கூலுக்குள்ள வந்துட்டோம். அவர்கிட்ட primary school Nelson Elson Hall primary school this is.
இடது கால்
நாங்கள் ஆளை கொண்டு போய் காரில் விட்டுட்டு இப்போ வந்த நாங்கள். இப்போ இவர் வேலைக்கு போனால் நான் இவரை நடந்து தான் கூட்டி கொண்டு போகணும். அதனால இப்போ எங்களை வீட்டு இந்த பாக்கடியால நடந்து எப்படி போகிறதுன்னு சொல்லி இவன் நடந்து போய் கொண்டு இருக்கிறோம். இந்த பாக்குக்குள்ளாலேயும் நாங்கள் அவர்கிட்ட ஸ்கூலுக்கு போகலாம். அப்போ ஓகே ஒருக்கா போய் நடந்து நானே கூட்டிகிட்டு வந்தாண்டா அப்புறம் இவர் ஒர்க் போனால் நானே போய் நடந்து தனியாக கூட்டிக் கொண்டு வருவோம்னு சொல்லியாண்டு அந்த பாதையை ஃபைன் பண்ணதுக்காக இப்போ அவரை கூட்ட போகிறோம். அவர் எங்களுக்கு பாய் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு. நான் நினைச்சேன் அழுவாரு, நாளா இல்லை. இப்போ அவரை கூட்ட போ போகிறோம். பாக்கு கிட்ட வந்தாச்சு. நாங்கள் டைம் பார்க்கல பாருங்க, இவ்வளோ நேரம் நடந்து வர வருவோம் என்னன்னு.
எப்படி மாதிரி ஹாஃப் அன் அவர் செல்ல மாதிரி நான் நினைக்கிறேன்.
சரி
பாக்கால வந்து கலைக்குதுங்க. ஒரு இதால் வந்திருக்கிறோம். பாப்போம் ஸ்கூல் அடியே விட இன்னும் பத்து நிமிஷமா நடந்து கொண்டிருக்கிறோம். பத்து நிமிஷமாய் நடக்கிறோம். இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, மரக்கூடுகளா ஏழை வீடுகள் இருக்கு. இனி இது இது ரோட்டுன்னு நான் நினைக்கிறேன். இது ரோட்டப்பா. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இதுக்குள்ளால வாரம். பாப்போம். ரோட்டை கண்டுட்டோம்.
ஆ இப்போ இதால இது வந்துட்டேன் போல. அப்போ அந்த அந்த ரோட்டால வந்திருந்தா இதால மீன் கொஞ்சம் தெரியும்.
எதால ரோட்டு ஒன்று இதுக்குள்ளால வந்திருக்கு மேனா.
வந்தல
அது
இந்த
ஏதோ அவர் சொல்லுறாரு. நான் எனக்கு இது சுத்தி வரணும்னு நினைக்கிறேன். நடக்கிறோம், பதினஞ்சு இருபது நிமிஷமா நடக்கிறோம். இது இல்லை, அதெல்லாம் வரணும். இது வேற எங்கேயோ வளைவா போகுது. இது
முடியுது ரோட் ரோட் முடிஞ்சுது.
வந்துட்டோம். உம் இருபத்தஞ்சு நிமிஷம் நட பயணத்துல இப்பதான் ஸ்கூல் அடிக்கி வந்து நிக்கிறோம்.
பொம்மா கிடைக்கல, பொம்மா பொம்மா கிடைக்கல.
சத்தம் கேக்குதா? ஸ்கூல் பதினொன்றே கால் பதினொன்று அரைக்க முடியும். அவரை போய் பயங்கரமா கலைக்குது எனக்கு.
ரோடு ரோடு
கார்கள்ல ஆ ஆ கார்களில் தெரிஞ்சிட்டு இப்ப நடக்க சரியா இழைக்குதுங்கோ. சரியா சத்தம் கேக்குதா? ஸ்கூல்ல பிள்ளைகள் விளையாடுற சத்தம், கத்துறாங்க எல்லாரும்.
இதை போட்டு
எடுத்தாச்சு வேலை ஸ்கூலால.
ஓ
வாவ், பிரில்லியன்ட் எல்லாம் ஒட்டி கிடக்குது டீச்சர் பிள்ளைக்கு. ஐயோ, பிரில்லியன்ட் போயா டுடே. வாவ். ஓ, காலையிலயே அவன் தங்க குட்டி எங்கட first day school.
ம்
Good boy அம்மா. நீங்க ஜாக்கெட்டை போடுங்க, குளிர போகுது பிள்ளைக்கு.
ஜாக்கெட் போட உமக்கு ஆ
ம் ஓகே, ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் ஒரு மாதிரி முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட பிள்ளைகள ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.